கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தா. மலையரசனை ஆதரித்து ரிஷிவந்தியம் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் தேர்தல் பிரச்சாரம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் தாலுகா வட பொன்பரப்பி ஊராட்சியில் ரிஷிவந்தியம் தொகுதி திமுக எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் தலைமையில் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்றத்திற்கு திமுக சார்பில் போட்டியிடும் தா. மலையரசன் அவர்களை ஆதரித்து வடபொன்பரப்பி ஊராட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தின் போது வடபொன்பரப்பி ஊராட்சி மன்ற தலைவர் தங்க சிவமலை அவர்கள் முன்னிலை வகித்தார். இந்த பிரச்சாரத்தின் போது இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும், மேலும் 40 தொகுதிகளிலும் திமுக வெற்றி வாகை சூட வேண்டும் என்றும் அவர் பேசியது பொதுமக்களிடையே பலத்த வரவேற்பையும் கைத்தட்டலையும் பெற்று தந்தது. ரிஷிவந்தியம் தொகுதி எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் வெற்றி பெற்றபோது தன்னை அதிகோட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த தொகுதி வடபொன்பரப்பி தொகுதி என்று அவர் கூறியது பொதுமக்கள் இடையே மிகுந்த வரவேற்பை அளித்துள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற வேட்பாளரை அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று பொதுமக்களிடையே பணிவன்புடன் கேட்டுக்கொண்டார். இந்த பிரச்சார கூட்டத்தில் தோழமை கட்சிகளான விடுதலை சிறுத்தை கட்சிகள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்ந்த அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் திமுக கிளை கழக செயலாளர் காசி, அபூபக்கர், குமார், வடபொன் பரப்பி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரேணு மற்றும் வார்டு உறுப்பினர்கள், மாணவரணி, மகளிரணி, துப்புரவு பணியாளர்கள் கே. முருகன், எஸ். முருகன், பச்சையப்பன், ஊராட்சி மன்ற செயலாளர் அபிரஞ்சன், சங்கீதா, பணித்தள பொறுப்பாளர் பெருமாள், மக்கள் நலப்பணியாளர் சிவகுமார், சித்ரா, வேல்முருகன் மற்றும் திமுக தொண்டர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அரசியல் சிந்தனையில் யூடியூப் சேனலை காண தவறாதீர்கள். தாலுகா செய்தியாளர் சங்கராபுரம் நூர் முகமது.